Professor Dhanapalan College of Science and Management, OMR, Padur. Admissions open for 2024-25.
திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண்குமார், எவ்வளவு நேரமாக இந்த கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள்?
திருப்பூரில் இன்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. மாலை நேரத்தில் மழை மேகங்கள் திரண்டு திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளான அரண்மனைப்புதூர், கரட்டாங்காடு, நெசவாளர் காலனி, ராயபுரம், கருவம்பாளையம், பிச்சம்பாளையம், தென்னம்பாளையம், வீரபாண்டி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதன் காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை நிலவி வருகிறது. மேலும் இதே போல திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, குன்னத்தூர், பெருமாநல்லூர், ஊத்துக்குளி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இதன் காரணமாக சாலையில் மழைநீரானது பெருக்கெடுத்து ஓடியது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகினர். இந்த மழையின் காரணமாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
நன்றி அருண்குமார் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
Professor Dhanapalan College of Science and Management, OMR, Padur. Admissions open for 2024-25.